Hi friends, welcome to Srikavi Ulagam. இன்னைக்கு 5 ingredient வச்சு ரொம்ப சிம்பிளா ஒரு ஹெல்தியான கேக் தான் வீட்லயே செய்ய போறோம். இந்த கேக்குக்கு மெயினா மைதா தேவையில்ல, முட்டை தேவையில்ல, சுகருமே வந்து நம்ம ஹெல்தியான சுகர்ஸ் தான் யூஸ் பண்ண போறோம். ஓவன் மெயினா தேவையே இல்லை, நம்ம குக்கர்லயே செய்யலாம். வாங்க எப்படி செய்யறதுங்கிறத ஃபுல் வீடியோல பார்க்கலாம்.
இன்னைக்கு சத்து மாவுல தாங்க கேக் செய்ய போறோம். நான் வந்து இன்னைக்கு கவர்மெண்ட்ல கொடுத்த இந்த சத்து மாவு பேக்கெட் தான் பயன்படுத்த போறேன். நீங்க வந்து வீட்டில் அரைச்ச சத்து மாவும் பயன்படுத்தலாம், இல்லை கடையில வாங்கின சத்து மாவு கூட பயன்படுத்திக்கலாம். நீங்க கவர்மெண்ட்ல கொடுக்குற சத்து மாவு யூஸ் பண்றீங்க அப்படின்னா அதோட எக்ஸ்பைரி டேட் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஏன்னா 3 months தான் எக்ஸ்பைரி டேட் கொடுத்துருப்பாங்க, அதுக்குள்ள யூஸ் பண்ணிடுற மாதிரி பார்த்துக்கோங்க. சரி வாங்க இப்போ என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் வச்சு எப்படி செய்யறோம் அப்படின்னு பார்க்கலாம்.
முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதுல ஒரு கப் அளவுக்கு சத்து மாவு சேர்த்துக்கலாம். அதே கப்ல அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம நட்ஸ் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். நான் எதுவுமே சேர்க்க போறது இல்லை. இந்த ரெண்டையும் நல்லா இப்போ கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஃபைன் பவுடரா அரைச்சாச்சு. இது கூட மற்ற இன்கிரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு புளிக்காத தயிர் சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு வாசனை இல்லாத ஆயில் சேர்த்துக்கலாம். வாசனைக்காக நான் 2-3 ஏலக்காய் சேர்த்திருக்கேன். நீங்க முட்டை சேர்த்து செய்யணும் அப்படின்னா இதே பேட்டர்ல தயிருக்கு பதிலாக 2 முட்டை சேர்த்துக்கலாம். வாசனைக்கு கூட நீங்க ஏலக்காய்க்கு பதிலாக வெண்ணிலா எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ இந்த மாவு எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சிக்கலாம். இப்போ மாவு சூப்பரா அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ஸ்பூன்ல எடுத்து இப்படி விட்டு பார்த்தீங்கன்னா ரிப்பன் மாதிரி விழுகணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இந்த மாவை கேக் செய்யற டின் இல்லைன்னா ஏதாவது ஒரு டிஃபன் பாக்ஸ் அதுல வந்து மாத்திக்கலாம். நான் இன்னைக்கு இந்த பாத்திரத்துல தான் கேக் செய்ய போறேன். இந்த பாத்திரத்தை ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். இந்த பாத்திரத்துல ஃபர்ஸ்ட் நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிக்கலாம். நான் எண்ணெய் தடவ போறேன். இந்த எண்ணெய்க்கு மேல கொஞ்சம் மாவு தூவிக்கலாம். இந்த மாதிரி டஸ்ட் பண்ணி விட்டோம்னா நமக்கு கேக் அடிப்பிடிக்காது, எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியா வரும். அதனால தான் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மாவை இதுல சேர்த்துக்கலாம். இந்த மாவுல பபுள்ஸ் எதுவும் இல்லாத மாதிரி தட்டிக்கலாம். அடுத்து ஒரு குக்கர் இல்லைன்னா இட்லி பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதை வந்து 10 நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். குக்கர்ல இந்த மாதிரி தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. அதுக்காக தான் வந்து 10 நிமிஷம் நம்ம ப்ரீ ஹீட் பண்றோம். இப்போ வந்து குக்கரோட மூடியிலுமே தண்ணி இருக்கக்கூடாது. அதனால மூடியும் சேர்த்து நம்ம ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். நம்ம யூஸ் பண்ற பாத்திரத்துல ஒரு சொட்டு தண்ணி இருந்தா கூட கேக் ஃபுல்லாவே உப்பு வாசம் அடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால இந்த பாத்திரம் வந்து நல்லா ப்ரீ ஹீட் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இப்ப பாருங்க, கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத அளவுக்கு ஹீட் ஆயிடுச்சு. ஹீட் ஆன குக்கர்ல கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம்.
இந்த உப்புலையும் லைட்டா தண்ணி இருக்கும், அதனால அந்த தண்ணி எல்லாம் போற வரைக்கும் கொஞ்சம் இந்த உப்பையும் ஹீட் பண்ணிக்கலாம். உப்பு நல்லா ஹீட் ஆயிடுச்சு. அதுல இந்த ஸ்டாண்ட் வச்சுக்கலாம். அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பேட்டரை பொறுமையா இதுக்குள்ள சேர்த்துக்கலாம். இப்போ மாவு உள்ள வச்சாச்சு. இதை மூடி போட்டு 40 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இந்த குக்கர் மூடியில வந்து கேஸ்கட்டும் போடக்கூடாது, விசிலும் போடக்கூடாது. 10 நிமிஷம் குக் ஆனதுக்கு அப்புறமா இந்த மூடியை ஓபன் பண்ணிட்டு நம்ம ஏதாவது டெக்கரேஷன்ஸ் பண்றதுனா பண்ணிக்கலாம் கேக் மேல. இப்பவே பாருங்க, ஓரளவுக்கு மேல உப்பி வந்திருக்கு. நான் வந்து இதுல கொஞ்சம் முந்திரியும் பாதாமும் மட்டும் யூஸ் பண்ண போறேன். மாவு கலக்கின உடனேயே இதெல்லாம் வச்சோம் அப்படின்னா உப்பி வரும்போது இதெல்லாமே மாவுக்குள்ள போயிடும். அதனால ஒரு 10 நிமிஷம் கழிச்சு பண்ணோம்னா பாக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஓகேங்க, இப்ப திருப்பி மூடி வச்சிடலாம். அடுப்பு மீடியம் ஹீட்லயே இருக்கட்டும், அப்பதான் நல்லா உள்ள வரைக்கும் வேகும். ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டீங்கன்னா அடியில கருகிரும், உள்ள வெந்திருக்காது. அதனால இப்ப வச்சு 40 மினிட்ஸ்க்கு மேல ஆயிருச்சு. கேக் வெந்துருச்சான்னு எடுத்து பாத்திரலாம். பாருங்க, கேக் நல்லா சூப்பரா பொங்கி வந்திருக்கு. இது வெந்துருச்சான்னு பாக்குறதுக்கு ஒரு ஸ்பூனோட பேக் சைட உள்ள விட்டு பார்க்கலாம். எதுவும் ஒட்டி வரல, நல்லா வெந்திருக்கு. கேக்கை இப்பவே டின்ல இருந்து வெளியே எடுத்தோம்னா உடஞ்சு போயிரும். இது நல்லா ஆறுற வரைக்கும் இப்படியே இருக்கட்டும். இப்போ கேக் நல்லா ஆறிடுச்சு. ஓரங்களெல்லாம் ஒரு கத்தி வச்சு தளர்த்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம்.
நம்மளோட சூப்பரான கேக் தயாராயிருச்சு. இது எப்படி இருக்குன்னு கட் பண்ணி காமிக்கிறேன் வாங்க.
நம்ம பேக்கரியில் வாங்குற அளவுக்கு பர்ஃபெக்டாக இல்லைனாலும் ஓரளவுக்கு பர்ஃபெக்டாக தான் வந்திருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பை.